உங்கள் நட்சத்திரமும் பரிகாரமும் 27 நட்சத்திரக்காரர்களுக்குரிய வாழ்நாள் பொக்கிஷம்.
அஸ்வினி நட்சத்திர பலன்கள்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பாக்க இருக்கோம். நேயர்களே, இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால குறிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடல் எடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதம் மாதம் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் திருவாரூர்ல இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருத்துறைப்பூண்டியில இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் எட்டி. எட்டி மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரமும் உயரும். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. அப்புறம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் குதிரை தலை அல்லது குதிரை உருவம். இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். அப்புறம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் காலாங்கிநாதர். இவருடைய சமாதி கஞ்சமலையில இருக்குது. இவரை நீங்க வழிபட வழிபட ஜாதகத்துல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நீங்கி திருமணம், குழந்தை பாக்கியம், அப்புறம் நல்ல வேலையெல்லாம் கிடைக்கும். அப்புறம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதும். முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் ஸ்வேத வர்ணயை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அச்வனௌ பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் ஸ்வேத வர்ணயை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அச்வனௌ பிரச்சோதயாத். காலையில எழுந்ததும் அப்புறம் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது.
அஸ்வினி நட்சத்திர பலன்கள்.
பரணி நட்சத்திர பலன்கள்.
பரணி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். நேயர்களே, இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால குறிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதம் மாதம் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் அக்னீஸ்வர திருக்கோவில். இந்த ஆலயம் நல்லாடை என்ற ஊரில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குரிய விருட்சம் நெல்லி. நெல்லி மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயரும், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. அப்புறம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் மண் பாத்திரம், அடுப்பு அல்லது முக்கோண வடிவம். இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். அப்புறம் பரணி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் போகர். இவருடைய சமாதி பழனி மலையில இருக்கு. இவரை நீங்க வழிபட வழிபட ஜாதகத்துல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நீங்கி திருமணம், குழந்தை பாக்கியம், அப்புறம் நல்ல வேலையெல்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம் 4, கேட்டை 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதும். முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மஹே தண்டதராயை தீமஹி தன்னோ பரணி பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மஹே தண்டதராயை தீமஹி தன்னோ பரணி பிரச்சோதயாத். காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா சிகப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. பரணி நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம்.
நேயர்களே, இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால குறிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் நாகை காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் கஞ்சா நகரம் உள்ளது. இதன் மெயின் ரோட்டிலிருந்து பிரியும் சாலையில் அரை கிலோமீட்டர் சென்றால் ஆலயத்தை அடையலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் அத்திமரம். அத்திமரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயரும், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் கத்தி, வாள் மற்றும் ஹோம தீ ஜுவாலை. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். அப்புறம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் ரோமரிஷி சித்தராவார். இவருக்கு சமாதியும் இல்லை, இவர் உடல் அழியவும் இல்லை என்கிறார்கள். இவர் நேரடியாக கைலாயத்திற்கு சென்று விட்டார் என்பதால் இவரை திங்கட்கிழமை வெள்ளை ஆடை அணிந்து வடக்கு நோக்கி அமர்ந்து தீபம் ஏற்றி வணங்கலாம். அப்புறம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை 4, மூலம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதும். முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் வன்னி தேகாயை வித்மஹே மகா தவாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் வன்னி தேகாயை வித்மஹே மகா தவாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. கிருத்திகை நட்சத்திர பலன்கள். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். நேயர்களே, இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால குறிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் காஞ்சி பாண்டவதூத பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில் எதிரில் உள்ள சாலையில் அமைந்துள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் நாவல் மரம். நாவல் மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயரும், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. அப்புறம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் தேர், கோவில், ஆலமரம் மற்றும் சக்கரம். இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். அப்புறம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் மச்சமுனி ஆவார். இவருடைய ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் 4, பூராடம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்களை கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதும். முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் பிராஜா விருத்யை ச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக. ஓம் பிராஜா விருத்யை ச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. ரோஹிணி நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷ நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பாக்க இருக்கோம். நேயர்களே, இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால குறிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் என்கண் ஆதிநாராயண பெருமாள் கோவில். இந்த கோவில் தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் 50 கிலோமீட்டர் தூரத்தில் முகுந்தனூர் என்ற ஊர் உள்ளது. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் கருங்காலி மரம். கருங்காலி மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயரும், கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்க. அப்புறம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் மான் தலை மற்றும் தேங்காயின் கண்.
இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். அப்புறம் மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் பாம்பாட்டி சித்தர். இவருடைய ஜீவ சமாதி தென்காசி சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணர் கோவிலில் உள்ளது. மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம் 4, உத்ராடம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதும். முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் சசி சேகராய வித்மஹே மகாராஜாய தீமஹி தன்னோ மிருகசீர்ஷா பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் சசி சேகராய வித்மஹே மகாராஜாய தீமஹி தன்னோ மிருகசீர்ஷா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருநீல நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. மிருகசீரிஷ நட்சத்திர பலன்கள். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். நேயர்களே, இது ஒரு அரிய பொக்கிஷம், அதனால குறிச்சு வச்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் அபய வரதீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் அதிராம்பட்டினம் என்ற ஊரில் உள்ளது. தஞ்சாவூரிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டுக்கோட்டைக்கு சென்று அங்கிருந்து 12 கிலோமீட்டர் சென்றால் இந்த ஊரை அடையலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் செங்கருங்காலி மரம். செங்கருங்காலி மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமா, கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்கன்னு நம்பப்படுது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் வைரம் மற்றும் நீர்த்துளி. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் இடைக்காடர். இவருடைய ஜீவ சமாதி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ளது.
Thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம் 4, திருவோணம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா? முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் மகா சிரேஷ்டாய வித்மஹே பசும் தனாய தீமஹி தன்னோ ஆர்த்ரா பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் மகா சிரேஷ்டாய வித்மஹே பசும் தனாய தீமஹி தன்னோ ஆர்த்ரா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா சிவப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. திருவாதிரை நட்சத்திர பலன்கள். புனர்பூச நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, அப்புறம் எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். ஜென்ம நட்சத்திரங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் அதிதீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பழைய வாணியம்பாடியில் அமைந்துள்ளது. வேலூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் வழியில் 67 கிலோமீட்டர் தொலைவில் வாணியம்பாடி உள்ளது. அங்கிருந்து 3 கிலோமீட்டர் சென்றால் பழைய வாணியம்பாடியை அடையலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் மூங்கில் மரம். மூங்கில் மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லைன்னா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமாம். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்கன்னு நம்பப்படுது. அப்புறம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் வில் மற்றும் அம்பு கூடு. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் தன்வந்திரி ஆவார். இவருடைய ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ளது.
புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம் 4, அவிட்டம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா? முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் பிரஜா விருத்தியை ச வித்மஹே அதிதி புத்ராய தீமஹி தன்னு புனர்வசு பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் பிரஜா விருத்தியை ச வித்மஹே அதிதி புத்ராய தீமஹி தன்னு புனர்வசு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா கருப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. புனர்பூச நட்சத்திர பலன்கள்.
பூசம் நட்சத்திர பலன்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவர்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. பூசம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் அட்சயபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் பட்டுக்கோட்டையில இருந்து ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில 30 கிலோமீட்டர் சென்றால் விளங்குளம் என்ற ஊர் வரும். அங்கிருந்து தெற்கே 2 கிலோமீட்டர் சென்றால் கோவிலை அடையலாம். புதுக்கோட்டையில் இருந்து பேராவூரணி வழியாகவும் விளங்குளம் வந்தடையலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் அரச மரம். அரச மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லைன்னா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமா, கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு சாதிப்பீங்கன்னு நம்பப்படுகிறது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் தாமரை, புடலம்பூ, அம்பு மற்றும் பசுவின் மடி. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் கமலமுனி சித்தர். இவருடைய ஜீவ சமாதி திருவாரூரில் உள்ளது.
பூச நட்சத்திரக்காரர்களுக்குடைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் 4 சதயம் 1 2 3 பாதங்கள். இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா. முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராதாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் பிரம்ம வர்ச்சசாய வித்மஹே மகாதீஷ்யாய தீமஹி தன்னோ புஷ்ய பிரச்சோதயாத். மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் பிரம்ம வர்ச்சசாய வித்மஹே மகாதீஷ்யாய தீமஹி தன்னோ புஷ்ய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா சிவப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது என்று கூறப்படுகிறது. பூசம் நட்சத்திர பலன்கள்.
ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில், அவங்க சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம், அவங்களுக்குரிய சின்னம் என்ன, விருட்சம் என்ன, எந்த சித்தரை அவங்க வழிபடணும், ரொம்ப முக்கியமா சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு இப்ப பார்க்க இருக்கோம். ஜென்ம நட்சத்திரம்ங்கிறது ஒருத்தரோட ஆத்மா உடலெடுத்து பூமிக்கு வந்தப்ப சந்திரன் சஞ்சாரம் செஞ்ச நட்சத்திரம். மாதந்தோறும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்னைக்கு ஒருத்தர் மறக்காம கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டா கட்டாயம் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் கற்கடேஸ்வரர் ஆலயம். கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோவில் செல்லும் சாலையில் 11 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருவிசநல்லூர். இங்கிருந்து பிரியும் ரோட்டில் 2 கிலோமீட்டர் தொலைவில் திருந்தேவன்குடி என்ற ஊரில் இந்த ஆலயம் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய விருட்சம் புன்னை மரம். புன்னை மரத்தை நீங்க வீட்ல அப்படி இல்லனா ஏதாவது கோவில்ல வளர்த்தீங்கன்னா அது வளர வளர உங்க பொருளாதாரம் உயருமா, கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சாதிப்பீங்கன்னு நம்பப்படுது. அப்புறம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்குரிய சின்னம் சர்ப்பம் மற்றும் அம்மி. இந்த படத்தை நீங்க வேலை செய்யற இடத்துல இல்ல தொழில் செய்யற இடத்துல வச்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தருமா. அப்புறம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் அகத்தியர். இவருடைய ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. சமாதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ளது.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் 4, பூரட்டாதி 1, 2, 3. இந்த நட்சத்திர பாதங்கள் கடக்கிற வரைக்கும் எச்சரிக்கையா இருந்தா போதுமா? முக்கியமா அந்த சமயத்துல உங்களுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சா சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய காயத்ரி மந்திரம்: ஓம் சர்ப்ப ராஜாய வித்மஹே மகா ரோசனாய தீமஹி தன்னோ ஆச்லேஷ பிரச்சோதயாத். நேயர்களே, மந்திரம் மீண்டும் ஒருமுறை உங்களுக்காக. ஓம் சர்ப்ப ராஜாய வித்மஹே மகா ரோசனாய தீமஹி தன்னோ ஆச்லேஷ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை காலையில எழுந்ததும் அப்புறம் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடியும் 27 முறை சொல்லுங்க. முக்கியமா சிவப்பு நிற ஆடைய சந்திராஷ்டம நாள்ல அணியாதீங்க. சந்திராஷ்டமத்தால எந்த பாதிப்பும் வராது என்று நம்பப்படுகிறது. ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்கள் நட்சத்திரமும் பரிகாரமும் 27 நட்சத்திரக்காரர்களுக்குரிய வாழ்நாள் பொக்கிஷம்.